வணக்கம். நான் இன்றைக்கு செவ்ரோன் நகர்ல ஒரு பெரிய ஒரு மண்டபத்துல நிக்கிறேன். இந்த மண்டபத்துல என்ன நிகழ்வு என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். ஆனா தமிழர்களாகிய நாங்கள் அந்த கேள்வியை எழுப்பக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆதங்கம். இன்றைக்கு மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நகரில இல்ல ஏசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகமாயிருந்த எங்களுடைய யாழ் நூலகம் சிங்களவர்களால் சூறையாடப்பட்டு எரிக்கப்பட்ட நாள் இன்றைய நாள். இந்த நாளை எங்களுடைய இளையோர்கள் இணைந்து ஒரு நினைவு கூறல் நாளாகவும், நூலகத்தில் எரிக்கப்பட்ட நூல்கள் எரிந்து போனாலும் பரவாயில்லை, புலம்பெயர் நாட்டில் நாங்கள் பல நூல்களை உருவாக்குவோம், மீட்டெடுப்போம் என்ற எண்ணத்தோட இந்த மண்டபத்துல பல நூல்களை காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். மே முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றும் ஜூன் முதலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றும் தமிழர்கள் அழிக்கப்பட்ட நாளாகத்தான் உலகம் கொண்டாடி கொண்டிருக்குது. இது ஒரு கரி நாளாக கொண்டாடி கொண்டிருக்குது. ஏனென்று சொன்னால் ஆசியா கண்டத்திலேயே மிக பெரிய நூலகமாகவும் அரிய நூல்களை, அதாவது தமிழர்களுடைய பண்டைய காலத்து வரலாற்று செய்திகளில் இருந்து ஆங்கிலேயர், ஒல்லாந்தர், போர்த்துகேயர் வந்து இருந்த காலங்கள்ல நடந்த வரலாற்று செய்திகள் வரை தன்னகத்தை கொண்டிருந்த இந்த நூலகத்தை எரிச்சால் எங்களுடைய வரலாறு அழிந்து போகும், தமிழனுடைய வரலாறு அழிந்து போகும், அதற்கு பின் தமிழன் ஈழத்துக்கு உரியவன் இல்லை என்று சொல்லுவான் என்ற ஒரு முட்டாள்தனமான மூட நம்பிக்கையோடு எரிக்கப்பட்ட நூலகத்தால் இன்று உலகம் முழுவதும் தமிழன் வியாபித்திருக்கிறான். தமிழ் நூல்கள் இங்கு பரந்து இருக்குது. உலகத்துல தடைக்கு விழும் இடமெல்லாம் தமிழ் எழுத்தாளர்களும் தமிழ் இலக்கியவாதிகளும் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். நிறைய நூல்களை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் எங்களுடைய நூலகம் எரிக்கப்பட்டது எங்களுக்கு ஒரு துன்பமான நாள் தான். இதை ஒரு கரிநாளாகவும் நாங்கள் கொண்டாடி கொண்டு இன்னும் பல நூல்களை நாங்கள் உருவாக்குவோம் என்ற நம்பிக்கையையும் ஊட்டிக்கொண்டு வெகு விரைவில் புலம்பெயர் நாடுகள்ல கோயில்களை கட்டுவதை நிறுத்திவிட்டு நூலகங்கள் கட்ட ஆரம்பிப்போம் என்ற நம்பிக்கையையும் கொடுத்து கொண்டு இன்று எங்கள் முன் இளையோர்கள் பலர் இணைந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பிரெஞ்சு மொழியில எங்களுடைய நூலக வரலாற்றை சிறப்பாக கூறியிருக்கணும். எந்த ஆண்டு கட்டப்பட தொடங்கினது, யாரால் தொடங்கப்பட்டது, எப்படி தொடங்கப்பட்டது, அதன் வளர்ச்சி என்ன என்ற ஒவ்வொரு ஆண்டுகள் போட்டு பிரெஞ்சு மொழியில அழகா கொடுத்திருக்கணும். அது மட்டுமல்லாமல் பல ஸ்டாண்ட் வச்சு அந்த ஸ்டாண்டில பிரெஞ்சு மொழியில இந்த எங்களுடைய நூலக வரலாற்று செய்தியும் அது அளிக்கப்பட்ட செய்தியும் அதன் பின் அது மறுசீரமைப்பு செய்யப்பட்ட நிகழ்ச்சியும் கூறப்பட்டு கொண்டு இருக்குது. அது மட்டுமல்லாமல் இந்த ஸ்டாண்டில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பெண்மணிகள், ஒருவர் எழுத்தாளர், ஒருவர் ஓவியர், இரண்டு பேரும் ஈழத்தை சார்ந்த விடயங்களையும் தங்களுடைய நூல்களையும் பற்றி இங்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவர்களையும் சந்திப்போம் வாங்க. தமிழீழ தேசிய கவிஞர் புதுவை ரத்னதுரை அவர்களின் பவள விழாவில் வெளியிடப்பட்ட அவருடைய செய்திகள், அவர் எழுதிய, அவரோடு பயணித்தவர்கள் கூறிய செய்திகளை சுமந்து நிற்கும் அழகான ஒரு நூல் ஒன்று.
ஈழ வலியை சொல்லும் பல ஓவியங்கள் எங்களுடைய புலம்பெயர்ந்தோர் கைகளால் வரையப்பட்ட ஓவியங்கள். எங்களுடைய புலம்பெயர் நாட்டில பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் ஒரு பெண்மணியின் ஸ்டாண்ட் தான் இது. அவ எழுதிய நாத்து என்ற நூல் இங்கு இருந்தாலும், ஆனால் அந்த நாத்துக்கு முன்பாகவே சுபா குருபரன் என்ற ஒரு சிறந்த பெண்மணி பாரிஸ் நகர்ல, பிரான்ஸ் நாட்டுல கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய தமிழ் பணியையும் தமிழர்களுக்கான சேவையையும் செய்து வந்து கொண்டிருக்கிறார். இவ பார்த்து தான் நாங்களெல்லாம் அந்த தமிழ் என்ற ஒரு உணர்வுக்குள்ள வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டினது என்றுதான் சொல்லணும். மேடைகள்ல அவ மைக் பிடிச்சு பேசின அந்த கம்பீரங்கள், அவளுடைய துணிச்சல் என்ற விடயங்கள் எல்லாம் அவட்ட தான் நாங்க கற்றுக்கொண்ட நாங்கள். அவ எழுதின அழகான நூல் தான் நாத்து. இது அவளுடைய முதல் கல் கன்னி முயற்சி. இந்த நாத்து என்ற நூலை தமிழ் மொழியில எழுதி பிரெஞ்சு மொழியிலையும் ஆங்கில மொழியிலையும் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்குது. இந்த நூல்கள் இன்றைக்கு நிறைய பிரெஞ்சுக்காரர்கள கையில தவழ்ந்து கொண்டிருக்குது. ஆனா தமிழர்கள கைகளுக்கும் ஒன்று செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆசை அவ என்னிடமும் இருக்கிறது. வெகு சீக்கிரம் இந்த நூல் உலக தர நூல்கள்ல வரும் என்ற நம்பிக்கையோட, இன்னும் பல நூல்களை அவ எழுதுவா என்ற நம்பிக்கையோட. வணக்கம் சுபாக்கா, எப்படி இருக்கிறீங்க?
பிரியா, நல்ல சுகம்.
இன்றைக்கு இந்த நூலக எரிப்பை பற்றின உங்களுக்கு இப்ப நான் கேட்ட உடனே தோன்ற ஒரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று என்ற ஒரு செய்தி உங்களோட மனசுல தோன்றும் பொழுது, இந்த மே முப்பத்தி ஒன்று உங்களுக்கு உடனே என்ன செய்தி வருது, மனசுக்குள்ள என்ன தோன்றுது?
இல்ல, இந்த நூலக எரிப்புன்னு சொல்லி இதண்டோடனே நாங்கள் ஜெனோசிட் ஜெனோசிட் சொல்லி இப்ப இந்த மே பதினேழு பதினெட்டு எல்லாம் அதை பற்றியே தான் நாங்கள் சொல்றது நாங்கள். ஆனால் இந்த ஜெனோசிட் வந்து மக்களை அழிக்கிறதுக்கு முதல் எங்களோட புத்தகத்தையும் எங்களோட வரலாறுகளையும் எப்பயோ அழிக்க துவங்கிட்டாங்க. அதை நாங்கள் எவ்வளவு சீரியஸா எல்லா தமிழாக்களும் எடுத்தோமோன்றது தெரியல. ஆனால் துவங்கினவன் எப்பயோ நல்ல புத்திசாலித்தனமா துவங்கி எல்லாத்தையுமே அழிச்சு கொண்டு வாரான். ஆனால் இன்றைக்கு இப்படி ஒரு விஷயத்தை திருப்பி நினைவு கூர்ந்து இப்படி இந்த இளையோர் அமைப்பு அதை கையில் எடுத்து செய்யறது வந்து ஒரு நம்பிக்கை தர விஷயமா இருக்குது.
யாழ் நூலகம் எரிப்பு என்றது தமிழர்கள் அத்தனை பேரையும் தொட்ட ஒரு பெரிய விஷயம்தான். அந்த காலத்துல எனக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு, உங்களுக்கு அதே வயசு தான் இருந்திருக்கும். ஆனாலும் அதை பற்றின பேச்சு இன்று வரைக்கும் இருக்குது என்று சொன்னால் அந்த காலத்துல வாழ்ந்தவர்கள் அதை எங்களுக்கு கடத்தின முறைதான். நாங்கள் கோயில்களை போற்றியதை விட அந்த யாழ் நூலகம்தான் எங்களுடைய தமிழர்களுடைய ஈழத்தவர்களுடைய பெரும் அடையாளமாக இருந்தது. பெருமைக்குரியதாகவும் அடையாளமாகவும் உலகத்தரத்தில எங்களுக்கு ஒரு மொனிமெண்டா இருந்தது அந்த யாழ் நூலகம். அழிக்கப்பட்டது, அழிக்க முயற்சித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அழிக்கப்படவில்லை, அழிக்கவும் முடியாது. தமிழ் என்றது உலகத்துல வியாபித்திருக்கிற ஒரு விஷயம். இன்றைக்கு நீங்க புலம்பெயர் நாட்டுல சின்ன வயசுல வந்தாலும் இந்த தமிழ் எழுத்துக்களை கோத்து இந்த நூல்களா கொடுக்குறீங்கன்னு சொன்னால் தமிழையும் அழிக்க முடியாது, தமிழ் நூலகத்தையும் அழிக்க முடியாது. ஒரு நூலகத்தை அழித்தால் நாங்கள் பல நூலகத்தை திறப்போம் என்ற மாதிரி புலம்பெயர் நாட்டுல வெகு சீக்கிரத்துல நாங்கள் பல நூலகத்தை திறக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம், முயற்சி செய்வோம்.
உங்களுடைய பணி தொடரட்டும்.
நன்றி பிரியா. உங்களோட முக்கியமா உங்களோட பணி ஏனென்று சொல்லி சொன்னால், நான் இன்றைக்கு இப்ப கொஞ்சம் முதல் என் சக நண்பர்களோட பேசி கொண்டிருந்த நான் என்ன விஷயம் என்றால், இந்த செவ்ரோன் என்ற இடத்திலேயே நிறைய தமிழ் குடும்பங்கள் இருக்கிறோம். நான் காலமே விரைக்கில பார்த்துட்டு இந்த மார்க்கெட்டுக்கு எல்லாம் நிறைய பேர் போய் போய் கொண்டிருந்துச்சினோம். அப்ப மனசுக்குள்ள நினைச்சு கொண்டு வந்தேன், அடே இவ்வளவு தமிழ் மக்கள் இருக்கிறோமே, இப்படி நிகழ்வுகளுக்கு ஏன் தங்களோட பிள்ளைகளை கூடிய வேறு இனம் இல்லை என்று சொல்லி ஒரு வருத்தமா இருந்தது. என்னென்றால் நான் இதே மாதிரி இப்ப இன்றைக்கு தமிழ் மக்களோட இணைஞ்சு செய்கிறேன். இதே மாதிரி பிரெஞ்சு மக்களோட இருந்து சலோன் லீவ்ன்றது நிறைய நான் செய்கிறேன். நான் அங்க போய் பார்த்தால் ஒரு ஆச்சரியம், ஒரு சந்தோஷமா இருக்கிறது. காலமே நாங்கள் பத்து மணிக்கு திறந்தோம் என்றால் பத்து மணியில இருந்தே அம்மா அப்பாக்கள் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து புத்தகம் புத்தகமா ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல வாங்கி கொண்டே போவினோம். பத்து மணியில இருந்து இரவு ஏழு எட்டு மணி மட்டும் மக்கள் வந்து கொண்டே இருப்பினோம். ஆனால் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம், எங்கட பெற்றோர்கள் எங்கட பிள்ளைகள் இதுல ஆர்வத்தை குறையவா இருக்கணும். அதை பிள்ளைகள குற்றம் சொல்றதுன்னு பார்க்க அம்மா அப்பாக்கள் அந்த வாசிக்கிற ஆர்வத்தை கட்டாயமே கொடுக்கணும். ஆஹ் அது தமிழ் மொழியை மட்டுமில்ல, எல்லா மொழியும் பிரெஞ்சு மொழியா இருக்கட்டும் என்றாலும் வாசிக்கிறத கொடுக்கணும். அப்ப இப்படியான விடயங்களை இந்த இந்த இளையோர் வந்து சின்ன பிள்ளைகள் தங்களோட சனி ஞாயிறு டைமை எடுத்து இப்படி ஒரு விஷயத்தை செய்யக்கல நாங்கள் பெரியவர்கள் ஊக்கம் கொடுக்கணும் அவியலுக்கு. அதே மாதிரி எங்கட பிள்ளைகளையும் நாங்கள் வாசிக்கிறதுக்கு பழக்கணும். இப்படியான இடங்களுக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து ஆஹ் பிள்ளைகளை அந்த வாசிப்பு தன்மை இல்லாம போகாமல் காப்பாற்றணும். அது எங்களை கடமை என்று நினைக்கிறேன். நீங்கள் பிரியா, நான் எங்க நடந்தாலும் அது கலை நிகழ்வுகளா இருக்கட்டும், இப்படியான விடயங்களா இருக்கட்டும், முக்கியமா இந்த புத்தக கண்காட்சிகள் இப்படியான விஷயங்கள் நடக்க நீங்கள் தனியா வர்றதில்லை, உங்களோட நாலு பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வருவீங்க. பிள்ளைகளும் உங்களோட சேர்ந்து வருதுகள். ஏன்னா இந்த வய இந்த வயசு பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளுமே அம்மா அப்பா கூப்பிட்டால் பின்னால போறது இல்லை. ஆனா உங்களோட பிள்ளைகளும் வந்து அதுல இன்ட்ரெஸ்டா பார்த்து செய்து கொண்டு இருக்கணும். நீங்கள் உண்மையா அந்த முகத்துக்கு நேர பாராட்டுறது சரி புள்ளியோ எனக்கு தெரியாத, நான் பாராட்ட வேண்டியதை பாராட்டத்தான் வேணும். உண்மையா வாழ்த்துக்கள் பிரியா. நான் நிறைய விஷயம் நீங்கள் செய்யறதுல பாக்குறேன். முக்கியமா நீங்க செய்யற இந்த இது இப்படியான விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நல்ல ஒரு விஷயம். தமிழ் மக்களுக்கு மட்டுமில்லை, நீங்கள் பிரெஞ்சு ஆக்களுக்கும் சரிங்க. நேற்றும் உங்களுடைய ஒரு டிக்டாக் இது பார்த்து நீங்கள் பிரெஞ்சு மக்களுக்கு எங்களோட சாப்பாடுகளை செய்து கொடுத்து அவியல் அப்படின்னா என்னென்று அதை விளங்கப்படுத்தி அரிசி என்ன என்னன்னு சொல்லி கொடுக்குறீங்க, அரிசியில இருக்கிற சத்துக்களை பற்றி சொல்லி கொடுக்குறீங்க, நிறைய விஷயம் சொல்லி கொடுக்குறீங்க. நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். முக்கியமா உங்களோட கணவர் ஆஹ் அவருடைய சப்போர்ட் இல்லாமல் நான் ஒரு பெண்ணா நிச்சயமா இந்த விஷயத்தை நான் குறிப்பிடணும். அவருடைய சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் இப்படி செய்ய இயலாது. ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியில போய் இவ்வளவு செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் வீட்டுல அதுக்குரிய ஒரு ஒரு ஃப்ரீடம் இருந்தா தான் உங்களால் இவ்வளவு விஷயங்களை செய்யலும். ரெண்டபடியா உங்களுக்கு வாழ்த்துறதுக்கு முதல் உங்களோட மனுஷனுக்கு முதல் வாழ்த்து, பிள்ளைகளுக்கு வாழ்த்து, அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்த்து. நன்றி நன்றி.
இல்ல, என்னன்னு சொன்னால் வீட்டை திருத்து நாட்டை திருத்து. அப்ப நான் நாட்டை திருத்த முதல் வீட்டை திருத்தணும். இங்க பல அமைப்புகள்ல வேலை செய்யற எங்களுடைய தமிழர்கள், நான் இது குற்றமா சொல்லல, ஆனால் அது போய் சேருறது நல்ல இதுல சொல்றேன். இன்றைக்கு பல அமைப்புல இன்றைக்கு வரை இந்த பிரான்ஸ் நாட்டுல தங்களுடைய காலை எடுத்து வைத்த நாளிலிருந்து இன்றைக்கு வரையும் தமிழுக்காகவும் தமிழ் ஈழத்துக்காகவும் போராடி கொண்டிருக்கணும். ஆனால் அவர்களுடைய வீட்டில முளைத்து வர்ற எங்களுடைய புது விதைகள் வளர்ந்து இன்றைக்கு பெரிய ஆக்களா வந்தாலும் கூட அவர்களுக்கு பின்னுக்கு நிக்கல. அதால அவர்கள் சோர்ந்து போயிட்டார்கள். அவர்களால மேல நடக்க முடியாமல் தன் திண்டாடுகிறோம். அப்ப நாட்டை திருத்த முதல் வீட்டை திருத்து, வீட்டில இருந்து நான் தொடங்கினேன்டா என்ன பார்த்து அஞ்சு பேர் தொடங்கினா அஞ்சு பேர் பத்து பேர் பத்து பேர் நூறு ஆகும் என்ற நம்பிக்கையில தான் செய்து கொண்டிருக்கிறேன். உங்களோட பக்கத்துலயும் அதே தான். நன்றி, நன்றி சுபாக்கா. வணக்கம் சதீஷ் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அக்கா, நலமா இருக்கிறேன்.
இன்றைக்கு இந்த யாழ் நூலக எரிப்பு நாள் மே முப்பத்தி ஒன்றுல செவ்ரோன் நகர்ல இந்த பெரிய மண்டபத்துல பல நூல்களுக்கு மத்தியில பல ஓவியங்களுக்கு மத்தியில நீங்க நிக்கிறீங்க.
கண்டிப்பா.
உங்களுடைய எண்ணப்பாடு எப்படி இருக்குது? இந்த ஓவியங்கள் நூல்கள் பற்றி உங்களுடைய மன ஓட்டம் எப்படி இருக்குது?
ஆஹ் முதலாவதா நான் நினைக்கிறேன், இந்த நிகழ்வை வந்து இந்த கால பொருத்தமான இந்த நாளில் வந்து அஹ், ஏற்பாடு செய்த தமிழ் இளையோர் அமைப்புக்கு என்னுடைய அஹ், வாழ்த்துக்களும் அஹ், நன்றிகளும். இங்கே வந்து ஓவியங்கள், அஹ், பழமையான அஹ், பத்திரிகைகள், அஹ், கா- அஹ், அரிதான அஹ், புத்தகங்கள் அஹ், எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. அதுக்குரிய விளக்கங்களையும் வந்து அஹ், அது சார்ந்தாக்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆம், நல்ல ஆரோக்கியமான விடயம். அஹ் இளையோர்களோட வருகை எப்படி இருந்ததோ எனக்கு தெரியல. நான் இப்போ தான் வந்தேன். நான் இதில் வந்த உம், இந்த டிஜிட்டல் உலகத்தில் வந்து இளையோர்களை வந்து இதுக்கு உள்வாங்கணும். அஹ் அவையில இதில் பயன்பெறுநர்களாக அவையின் எண்ணிக்கை இதில் கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் எங்களுடைய இந்த இலக்கியம் தமிழ் சார்ந்த அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அது ஒரு அஹ், ஊன்றுகோலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எதிர்வரும் காலங்களில் இப்படி அஹ், புத்தக கண்காட்சிகள் நடக்கும்போது நீண்ட ஒரு கால இடைவெளியில பொதுவெளியில ஒரு ம், புத்தக கண்காட்சிக்கான புத்தகங்களை கோரி அது எல்லா அஹ், புத்தகங்களையும் எடுத்து ஒரு மையப்புள்ளியில ம், கண்காட்சியை நடத்துறதுக்குரிய வாய்ப்புகள் அஹ், இதன் மூலம் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அஹ், நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள விடயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இப்ப இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று என்ற நிலப்பாட்டுல உங்களுடைய மனநிலை அந்த நேரத்துல எப்படி இருந்திருக்கு? நான் நினைக்கிறேன் உங்களுக்கு ஒரு இரண்டு வயது தான் இருந்திருக்கும் அந்த நேரத்துல. ஆனால் அது சார்ந்த விடயங்கள் அடுத்தடுத்த ஆண்டுகள் பேசப்பட்டிருக்கும். அன்றைய நாள் எங்களுடைய ஈழத்துல எப்படியான ஒரு நாளாக எதிர்கொண்டார்கள் எங்களுடைய ஈழத்தவர்கள் என்று ஏதாவது ஒரு எண்ணப்பாடு உங்களுக்கு இருக்குதா?
ஆஹ் நான் என்னுடைய சிறுவராயத்திலே அந்த அந்த ஞாபகம் அஹ், என்னட்ட இதுவரைக்கும் இல்லை. இருந்தாலும் கூட நான் ஆம், பத்திரிகைகள் அல்லது ஒரு ஆவண அச்சு பதிப்புகளில் நான் அறிஞ்சதன் அடிப்படையில் இன்றைக்கு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இன்றைக்கு காலம் விடியும் போது ஆம், யாழ் தீபகற்பத்தில் இந்த ஆசியாவின் ஒரு ஆச்சரியமான மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஆம், ஓலைச்சுவடிகள் எல்லாம் அஹ், பேணி காக்கப்பட்ட ஒரு அஹ், அறிவாலயம், அஹ், தமிழ் மக்களுடைய ஆவண சோலை உம், குரூர மனம் கொண்ட பௌத்த மதத்தை தழுவி கொண்டிருக்கிற இந்த சிங்கள பேரினவாத அரசியல் கைக்கூலிகளால் தீக்கிரையாக்கப்பட்ட விடயம் என்பது எந்த ஒரு காலத்திலுமே மன்னிக்கவோ மறக்கவோ முடியாத ஒரு சம்பவம் என்று தான் நான் நினைக்கிறேன். நாங்கள் அதை மறக்காமல் மன்னிக்காமல் இருக்கிறது மாத்திரமல்ல, இன்றைக்கு புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எங்களுடைய தமிழ் மக்களுடைய அடுத்த சந்ததிகள் இந்த ஆவணப்படுத்தலை வந்து பரந்துபட்ட அளவில் செய்யணும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு விபத்து நேர்ந்து இந்த ஆவணங்கள் அழிக்கப்படும் பட்சத்தில் மேலும் எங்கேயாவது ஒரு இடத்துல அதை நாங்கள் பேணி காக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அது கடந்த காலத்தில் ஏதோ ஒரு போர்க்காலம் என்ற சூழலில் அது நடைபெற இல்லை ஒன்று எனக்கு ஒரு ஆதங்கமாக இருக்குது. கண்டிப்பாக இதில் வந்து இளையர் சமூகத்தையும் இணைச்சு கொண்டு அடுத்த கட்ட விடயங்களை நாங்கள் கவனிக்கணும். பெரியவர்கள் அதுக்கு பக்கத்துணையாக இருந்து வழிகாட்டணும் என்பது என்னுடைய விருப்பம்.
நன்றி நன்றி.
நன்றி.
இளையோர்கள் தயார் நிலையில் தான் நிற்கிறார்கள்.
கண்டிப்பாக
வழி நடத்தும் பெரியவர்கள் கொண்டு நடத்த தயாராக நிற்கிறீர்களா என்ற கேள்வியைத்தான் தொடுக்க வேண்டியிருக்குது. உங்களுடைய வாக்கு நிறைவேறும். சீக்கிரம் வெகு விரைவில் எங்களுடைய மண் மீட்கப்படும்.
கண்டிப்பாக காலம் சில பதில்களை கூறும், அது எங்களுக்கு சாத்தியமாக அமையும் என்று நாங்கள் நம்புவோம்.
நாங்கள் இனி ஒரு நேர்கொண்ட பார்வையில தான் பார்க்கணும். நம்புங்கள், தமிழீழம் கிட்டி விட்டது என்று தான் சொல்லணும் என்றது தான் என்னுடையது. கிட்டி விட்டது, கிட்டிடும், கிட்டி விட்டது.
கண்டிப்பாக
ஏனென்று சொன்னால் அந்த மண் இல்லாட்டிலும் இன்றைக்கு உலகம் எல்லாம் எங்களுடைய சொந்த மண் தான்.
நிச்சயமாக.
அந்த நூலகம் மாதிரி நாங்கள் பாரிஸ் நகர்லேயும் ஒரு பெரிய நூலகம் ஒன்று திறப்போம்.
கண்டிப்பாக.
நன்றி சதீஷ், நன்றி, மிக நன்றி.
நன்றி அக்கா. நன்றி நன்றி.
வணக்கம் கீர்த்திகா அம்மா.
வணக்கம்.
உங்களை நான் பல முறை பாரிஸ் மண்ணில சந்திச்சு கொண்டிருக்கிறேன்.
ஓ
பாரிஸ் மண்ணில தமிழ் என்ற ஒரு விடயத்துக்காகவும் தமிழர் பண்பாட்டை பிற நாட்டவர்களுக்கு காட்டும் ஒரு சிறப்பான விடயத்தை செய்து கொண்டிருக்கிற ஒரு இளம் தலைமுறை பெண்மணி நீங்கள். ஏனென்று சொன்னால் நீங்களும் ஒரு வயதுல இளையோர் தான். உங்களுடைய இளையோர் சார்ந்த பணிகள் சிறக்கணும், அதுக்கு வாழ்த்து கூறிக்கொண்டு இன்றைக்கு நீங்கள் காட்சிப்படுத்திய விடயங்களை பற்றி எனக்கு கூற முடியும். இந்த மே முப்பத்தி ஒன்று ஜூன் முதலாம் தேதிக்கு நீங்கள் உங்களுடைய ஓவியங்கள் சார்ந்து காட்சிப்படுத்தல்கள் செய்திருக்கிறீர்கள், அதை பற்றி எனக்கு விளக்கம் தர முடியும்.
ஓ கண்டிப்பா. முதலாவது வந்து இந்த ஓவியம் வந்து யாழ்ப்பாண பொது நூலகம் எரியும் நினைவுகள் என்ற தலைப்பில் செய்திருக்கேன். எரியும் நினைவுகள். இதுக்கான வந்து இந்த ஓவியம் செய்ய முதல் எனக்கு இது ஒரு கிழமைக்குள்ள இது செய்தது. இதுக்கான டாக்குமெண்ட்ரி ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் பேர்னிங் மெமரிஸ்ன்னு சொல்லி ரூபன் சிவராஜா அண்ணாவும் நீங்கள் எனக்கு தந்த தகவலின்படி நான் இதை படிச்சேன். நான் முதலாவது இந்த இதுக்கான இதுண்ட அரசியல், இதுண்ட விஷயம், இது நடந்த விஷயங்கள், இது ஒரு ஒரு ஒன் டே வந்து இதற்கான இந்த ஸ்டடியை படிச்சுட்டு தெரிஞ்சு கொண்டுட்டு பிறகு இந்த ஓவியத்தை வந்து இந்த புரிதலின் பிறகு இந்த ஓவியம் தீட்டினான்.
முதல்ல லைப்ரரி வரைஞ்சு அது பிறகு இந்த எரிகிறது, இதுக்கு உள்ள இருக்கிற விஷயம், அந்த லைப்ரரிக்கு உள்ள இருந்து அந்த நாள் வந்து இரவு மே முப்பத்தொன்று அந்த லைப்ரரியில இருந்து உள்ள புத்தகத்தை வந்து எடுத்துக்கொண்டு வந்து வெளியில போட்டு குவிச்சு பத்தி எரிய வச்சு நான் அந்த சீனை வந்து முதல்ல இருந்து கிரியேட் பண்ணி உம் அந்த இது வந்து ஃபாதர் வந்து டேவிட் வந்து மேலே இருந்து வந்து கீழே அதை பார்த்து கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு ஹிஞ்ச் வச்சிருக்குது காட்சி வந்து. அது அவருக்கு ட்ரிபியூட்னு சொல்லலாம். ஏனெண்டா அவருக்கு கார்டியோ ப்ராப்ளம் ஆல்ரெடி இருக்கிறதுனால அந்த சீனை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு மாரடைப்பு வந்து இறந்ததாகவும் அதை வந்து நான் ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறேன். மற்றது வந்து இந்த புத்தகங்கள், புத்தகம் வந்து எல்லா புத்தகங்களையும் வந்து இதுல எழுதியோ குறிச்சியோ அப்படி என்னென்னு சொல்ல சொல்ல முடியாது. இல்லை நிறைய புத்தகங்கள் இல்லைன்னும் போது ஒரு புத்தகம் மாதிரியான ஒரு வரைதல், அதுக்குள்ள உம் எழுதியிருக்குது சின்ன சின்ன விஷயங்கள், குறிப்புகள் எழுதியிருக்குது. ஆண்டு, அதுல செயல்பட்டவர்கள், யாரு ஸ்டார்ட் பண்ணது, இந்த ஈழநாடும் சேர்த்து எரிக்கப்பட்டது, அது ஃபாதர் லோங், ஃபாதர் டேவிட், ஓலைச்சுவடிகள், பாரதியார், வள்ளுவர், கம்பன், அப்படி இதுக்கான விஷயங்கள், இதுண்ட ஆண்டு, அடையாளம் என்று சொல்லி தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் பிரெஞ்சுலையும் கொஞ்சம் கொஞ்சம் எழுதி இருக்குது. இந்த எரியிற சீன் வந்து இது எரிஞ்சு அந்த எரிஞ்சு கொண்டு இருக்குது. ஆஹ் மற்றது இந்த எரியிற இந்த சாம்பல் அப்படியான இது வந்து செய்திருக்கு. இது செய்யும் போது இந்த எரிவு நிகழ்வு வந்து எனக்கு நிறைய தாக்கத்தை ஏற்படுத்திட்டது. அதுக்கான விஷயத்தை தேடினதுல இருந்து கொஞ்சம் எமோஷனல் டச் ஆயிடுச்சு. ஏனெண்டா ஒன் பை ஸ்டெப் இதை செய்யும் போதும் போட்டோ போட்டோஸ் சின்ன சின்ன வீடியோ குட்டி போட்டோஸ்ல எடுத்தேன் நான். ஒன்றை கிரியேட் பண்ணி கொண்டிருக்கும் போது அதை கிரியேட் பண்ணிட்டு நாங்க வந்து எரிக்க போறோம், செய்ய போறோம் போது அது கொஞ்சம் மனத்தாக்கத்தையும் சேர்த்து ஏற்படுத்தினது. அது உள்ளுக்குள்ள ஆழமா இறங்கிட்டேன்னு நினைக்கிறேன். நாங்க ஒரு ஒரு கலைஞரா வந்து ஒரு விஷயத்த படிக்கும்போது தேடும் போது அது உள்ளுக்குள்ள நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தும் போது அது ரொம்ப பவர்ஃபுல்லா கொஞ்சம் வீரியமா வெளி வரும். அஹ் அதுதான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப கொஞ்சம் ஓவரா எமோஷனல் ஆயிட்டேன். அதுலயும் அந்த நீங்க அனுப்பின அந்த ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரியில அந்த பார்த்தது ஒன்றுல வந்து கவிதை இருந்தது, நோமன் எழுதின கவிதை. அந்த கவிதையும் எனக்கு நிறைய பெரிய அது பெரிய ஒரு கவிதை, அதுவும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. இன்னொன்று வந்து கம்பன் எரிந்தார், அஹ் பாரதி எரிந்தார், வள்ளுவர் எரிந்தார், அஹ் தமிழும் எரிந்தது அப்படின்ற போது இந்த லைப்ரரி பத்தி எரியிற பொழுதுன்ற போது அது கொஞ்சம் ரொம்ப ஃபீல் ஆயிட்டு அதை வச்சு அந்த ஓலைச்சுவடி ஒன்று அங்கால கிரியேட் பண்ணிட்டு அதுலேயும் அதை எழுதியிருக்கிறேன் ட்ரிபியூட் பண்றதுக்கு. கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் அதிகமா தமிழ் பற்றி கூட விருப்பம், அதுல இதெல்லாம் செய்யணுமெண்டு. ஆனா செய்யும் போது அறியாம அது கொஞ்சம் எங்களை பாதிக்கிறதும் உண்டுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஓவரா ஆஹ் எனக்கு தெரியாத ஒரு விஷயம், ஆனா அந்த கேள்விப்பட்டிருப்பேன். ஆனால் இதுக்குள்ள டீப்பா போய் அதுக்கான விஷயங்களை தேடி இது வரைக்கும் படிச்சது இல்லை. ஆஹ் அதுக்கு படிக்கிறதுக்கு உங்கள் எல்லார் மூலியமாவும் எனக்கு இந்த வாய்ப்பு அமைஞ்சது. எனக்கு எமோஷனலா இருந்தாலும் ஆனால் அறிஞ்சு கொண்டேன் நான் அதுக்கு இதுல இன்வால்வ் ஆகியிருக்கிறேன். அதுக்கு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. அதான் இது கிரியேட் பண்ணியிருக்கேன்.
இளையோர் என்ற ஒரு வட்டத்துக்குள்ள நீங்களும் இருக்கிறீங்க, அதான் நான் சொல்ல வந்தேன்.
ஓ
இப்ப நீங்களெல்லாம் இந்த நூலக எரிப்பிற்கு பத்தாண்டுகள், பன்னிரண்டு பதிமூன்று ஆண்டுகள் கழித்து பிறந்த குழந்தைகள்.
ஓ.
ஆனாலும் உங்களுக்கு இந்த நூலக எரிப்பு என்ற ஒரு விடயத்தை பற்றி வாசிக்கும் பொழுதோ அல்லது ஒரு கலை வடிவமாக தரும் பொழுதோ உங்களுடைய மனதை பாதிக்குது என்று சொன்னால் உங்களுக்குள்ள தமிழ் ரத்தம் ஆழமாக ஊன்றி ஓடிக்கொண்டிருக்குது. அப்ப தமிழ் என்றது என்றும் அழியாது என்றதை உங்களுடைய வடிவத்துல நான் பார்க்கிறேன்.
ஓ.
மகிழ்ச்சியா இருக்குது. இன்னும் பல ஓவியங்கள் செய்து கொண்டு வரைஞ்சிருக்கீங்க.
ஓ. ஓ.
அதுல நிறைய பூக்கள் வரைந்திருக்கீங்க.
ஓ.
ஒரு த்ரீ டி வடிவம் என்று சொல்லலாம்.
ம்.
தொட்டு பார்த்தால் அதை உணரக்கூடிய மாதிரியான வடிவத்துல அதுவும் செவ்வரத்தம் பூ, செம்பருத்தி பூ, செவ்வரத்தம் பூ என்றும் சொல்லலாம்.
ஓ. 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 ஓ.
இதை பற்றின விளக்கம் சொல்றீங்களா?
ஓ பேர்னிங் மெமரிஸ், எரிப்பு நினைவுகள் செய்ததுனால இது மலர். அஹ் அதுக்கு ஹம், கொஞ்சம் அஹ், மலர் வேண்டும் போது சங்க பாசிட்டிவான விடயம், சங்க இலக்கியங்களில் மலர்கள் அப்படி என்றதை தெரிவு செய்து இதுல அந்த குறிஞ்சி பாட்டுல இருக்கிற தொண்ணூற்றி ஒன்பது மலர்கள் என்ற பேரை வந்து சைட்ல எழுதியிருக்கிறேன்.
பாசிட்டிவான விடயம்.
தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் அண்ட் கொஞ்சம் பிரெஞ்சுலையும் எல்லாத்தையும் எல்லாத்திலையும் எழுதுறது கொஞ்சம் டிஃபிகல்ட், குறுகிய நேரத்தில் அதை செய்யறதுன்றது. நடுவுல தமிழ்லண்டு பிரைட்டா கொஞ்சம் கலர்ஃபுல்லா போல்டா பவர்ஃபுல்லா எழுதிட்டு அதுலயும் தமிழ் மலருது, வஞ்சி, ஆம்பல், குவளை, ஏ
ஆம்பல், குவளைப்பூ, நீலம் நீலம் நீல மலர்,
குவளைப்பூ, நீலமலர், அனிச்சம்பூ, ஆஹ் அப்படி குறிஞ்சி, அப்படி நிறைய கொஞ்சம் முடிஞ்சது எல்லாத்தையும் இதுக்குள்ள அடக்குறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். அப்ப அதனால கொஞ்சம் கொஞ்சமா வரைஞ்சு அதுக்கான அஹ் பேரை வந்து சைட்ல அதுக்கு நிறைய பேர் எழுதியிருக்கு, தொண்ணூற்றி ஒன்பது பேர் ஓ எழுதியிருக்கு.
இஞ்சி,
நிறைய தாழை வரைஞ்சிருக்குது.
நாகப்பூ, எல்லா எல்லா மலர்களுடைய பெயர்களையும் அதிகமாக இதுல
ஓ ஓ ஓ எழு இணைச்சிருக்கிறேன். அந்த பூவை வந்து தத்ரூபமா இன்னும் நல்லா இதை கொண்டு வரணும். நிறைய மெனை மெனக்கெட்டு செய்து நான் ஒரு பூக்கு ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லாம் எடுத்து அந்த நீங்க சொன்ன மாதிரி த்ரீ டி எம்போஸ் டைப்ல வந்து எனக்கு பெயிண்டிங்ன்ற பொழுது அதை பர்ஃபெக்டா வடிவா மெனக்கெட்டு செய்யணும். இல்லாட்டிக்கு நான் அதுல ஈடுபாடு இல்லாம சும்மா செய்யறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அதனாலேயே மெனக்கெட்டு செய்த நான். ஆஹ் எங்களோட தமிழ் இதன்றது இது செவ்வரத்தை எனது ஊர்ல வந்து எல்லாட்ட வீட்லயும் இருக்குன்னு நினைக்கிறேன், பெரும்பாலுமா அதுல இருக்கும். அப்ப அதையும் ரிப்ரசன்ட் பண்றதுக்காக தான் இதை செய்தது. ஓ
மிக அழகா இருக்குது உண்மையிலேயே. ஒரு ஒரு அதான் என்னை விட எத்தனையோ வயது வயது குறைந்த ஒரு குழந்தை, ஈழத்துல சின்ன வயசுல இருந்து வெளிக்கிட்டு புலம்பெயர் நாட்டுல கல்வி கற்ற ஒரு குழந்தை, அவன் கையால மிக அழகான ஒரு தமிழ் என்ற ஒரு வடிவத்தை பிரதிபலிக்கிற ஓவியம். இன்னைக்கு குறிஞ்சி பாட்டு, முல்லை பாட்டு என்றது தமிழ்நாட்டுல வாழ்றவர்களுக்கே தெரியாது. நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முதல் பிறந்தவர்கள், அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முதல் பிறந்தவர்கள் கூட. ஆனால் நீங்க சிறப்பா அதை தேடி, சங்க இலக்கியத்தை தேடி அதுல இருக்கிற அந்த தொண்ணூத்தி ஆறு பூக்கள்ல சில பூக்களை இதுல வரைஞ்சி காட்டியிருக்கிறீங்க. அதோட நீங்கள் அதுக்கு ஒரு அழகான கருவைன்னு சொல்லிருக்கீங்க. எப்படி என்றால் நூலக எரிப்பு தமிழ் மலர்வு. அப்ப அதை எரிப்பு ஒரு எங்களுக்கு துக்க தினமாக இருந்தாலும் நாங்கள் அதுல இருந்து திரும்பவும் மலருவோம், மலர வேண்டும், நாங்கள் ஒரு நல்ல ஒரு நேர்கோட்டுல செல்லணும் அஹ், த- துன்பத்தை மட்டுமே ஏந்தி கொண்டிருக்க கூடாதுன்ற மாதிரியான ஒரு செய்தியையும் இதை குறிப்பிட்டிருக்கீங்க.
ஓ மலோ ஓ ஓ
மிக மகிழ்ச்சியா இருக்கு, சிறப்பா இருக்குது. இங்க ஏட்டுச்சுவடிகள் வடிவத்துல சில விடயங்களை எழுதியிருக்கீங்க.
ஓ
உயிரெழுத்துகள், தமிழ் மொழியின் வரலாறு போன்ற செய்திகளை எல்லாம் ஏட்டுச்சுவடி வடிவத்துல கொடுத்துருக்கீங்க. மூன்று ஓவியங்கள் எடுத்துக்கீங்க. மூன்று ஓவியங்களுமே மூன்று வடிவமா இருக்குது. ஆனா எனக்கு தெரியும் உங்களுக்கு ஒரு கிழமைக்குள்ளதான் இந்த ஓவியம் வரைகிறதுக்கு கேட்டிருந்துச்சு. இரண்டு குழந்தைகளுக்கு தாயார் நீங்கள். மிக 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 நெருக்கடியான சூழல்ல மூன்று ஓவியங்களையும் மூன்று வடிவத்துல கொடுத்திருக்கிறது எனக்கு பெருமையா இருக்குது. உண்மையிலேயே ஒரு அழகான மகள் ஒன்று எனக்கு இந்த ஆண்டு கிடைச்சது, அது இன்னும் பெருமையா இருக்குது. அஹ் உங்களுடைய ஓவியம் இன்னும் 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 அஹ் உலக புகழ் பெற வாழ்த்துகள் அம்மா.
ஓ நன்றி நன்றி.
மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்ரோன் நகர்ல பல ஸ்டாண்டுகள் வைக்கப்பட்டிருக்குது. இதுல ஈழமுரசு என்ற ஒரு ஸ்டாண்டும் வைக்கப்பட்டிருக்குது. இந்த ஈழமுரசை பற்றி அறியாத தமிழர்கள் இருக்க மாட்டினோம். அதிகம் முக்கியமாக புலம்பெயர் நாட்டுல ஈழமுரசு என்ற இந்த பத்திரிகையை எடுத்து வாசிக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டேன் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த பத்திரிகையோடு பிரான்ஸ் நாட்டில் வளர்ந்தவள் நானும் ஒருத்தி. இந்த பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில தொடங்கப்பட்டிருக்குது. இன்றையோடு மொத்தம் முப்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது இந்த பத்திரிகை இந்த நாட்டுல வரவழிக்கிட்டு. இன்று ஐரோப்பா நாடுகள் எல்லாத்திலையும் கூட வெளிவர்ற அளவுக்கு இந்த ஈழமுரசு இருக்குது. அதே போல இந்த ஈழமுரசு என்ற இந்த இந்த பத்திரிகைக்கு ஒரு வரலாற்று செய்தி இருக்குது. அஹ் ஸ்ரீலங்கன் அரசாங்கம் இதை தடை செய்து இதுக்கான கேசுகள் எல்லாம் நடைபெற்று பிரான்ஸ் அரசாங்கமும் பிரான்ஸ் போலீசாரும் இந்த பதிப்பகத்தை அழைத்து அவர்களை விசாரணை செய்து மறுபடியும் பரிசீலனை செய்து இதை வெளியிடலாம் என்று சொல்லி இது திரும்பவும் வெளியிடப்பட்டிருக்கும் ஒரு பத்திரிகையா இருக்குது. நூலகம் மட்டுமல்ல, புலம்பெயர் தமிழன் எங்கு சென்றாலும் என்னத்தை நடத்தினாலும் இலக்கியம் என்றதுதான் ஒரு மொழிக்கு அடையாளம். அந்த மொழிக்கு அடையாளமாய் இருப்பது இதழ்கள். இதழ்கள்ல முக்கியமாக அன்றன்றாடம் உலகச் செய்திகளாக ஈழச் செய்திகளாக வந்திருக்கும் பத்திரிகைகள் தான் ஸ்ரீலங்கன் அரசாங்கத்துடைய கண்களை குத்தி கொண்டிருக்கிறதுல இந்த ஈழமுரசும் தன்னுடைய பேனா என்ற ஒரு ஆயுதத்தை எடுத்து தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்தே தன்னுடைய சேவையை செய்து கொண்டிருக்குது. இன்றும் நீண்ட பெரிய சேவையை செய்து கொண்டிருக்குது. பல நூல்களை வெளியிட்டு கொண்டு இருக்குது. இங்க ஈழமுரசு பத்திரிகைகள் வாசிக்காதவர்கள் நீங்கள் வாசிக்கணும் என்று சொன்னால் தமிழ் சங்கங்கள் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். எடுத்து வாசிங்கோ. ஏனென்று சொன்னால் எங்களுடைய வரலாற்று செய்தியில எங்களோட துணையாக நின்று வந்து கொண்டிருக்கும் பத்திரிகைகள்ல ஈழமுரசு முக்கிய பங்கா இருக்குது. புலம்பெயர் நாட்டவர்களுக்கு உறவாக வந்து கொண்டிருக்கிற ஒரு பாலமாக இருக்கிற இந்த ஈழமுரசுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும். ஆதரவுன்றதை விட இது எங்களுடைய குடும்ப பத்திரிகையாக நாங்கள் அதை கொண்டு செல்லணும். இந்த பத்திரிகைகளும் இந்த ஸ்டாண்டில் வைக்கப்பட்டிருக்கிறதுல நினைச்சு பெருமையா இருக்குது.